அப்போ யமதர்மனை போய் கேட்குறாங்க. உடனே யமதர்மன் அங்கேருந்து வராரு. அவர் வந்து அவர் சொல்கிறாரு, இல்லைம்மா இது வந்து விதியை நிர்ணயிக்கிறாங்க, இது பிரம்மா சொல்கிற கட்டளை, இது நீங்கள் சொல்கிற மாதிரி நான் எதுவும் பண்ண முடியாது, பிரம்மா சொல்கிறது பிரம்மா சொல்கிறத நான் செய்கிறேன். ஒரு பாம்பு கடித்து விட்டது, அது கடித்தது வந்து பாம்பை கேட்டாக்கா பாம்பு வந்து கிங்கிலரை சொன்னது, கிங்கிலரை வந்து யமதூதர்களை சொன்னாங்க, யமதூதர் வந்து யமனை சொன்னார். இப்போ யமன் வந்திருக்கிறாரு, யமனை கேட்டால் அவர் பிரம்மாவை சொல்கிறாரு. இந்த விதியை அவள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிருந்தா அப்படின்னா எங்கே மாற்றிருக்கணும் அப்படின்னா, தன்னுடைய குழந்தையை பாம்பு கடித்து விட்டது அப்படின்னு சொன்ன உடனே போய் பச்சலையை எடுத்துகிட்டு வந்திருக்கணும். அதை செய்யாததுனால குழந்தை இறந்து விட்டது. அதுதான் காரணம். நம்மளுடைய மதி இருக்குது பார்த்தீங்களா, அதை கோபத்தை எந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டுமோ அந்த இடத்தில் சரியாக பயன்படுத்த வேண்டும். கோபமே இல்லைன்னா சொரணை இல்லாதவன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடிக்கடி கோபப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அது நல்லா இருக்காது. எந்த இடத்தில் நாம் எந்த காரியத்தை செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. மாசி பங்குனி நோம்பில் தான் இந்த விதியை எப்படி மாற்றலாம். இந்த கதை நான் சொன்னதுக்குனுடைய அர்த்தம் வந்து என்னன்னா, இந்த விதியை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத சாவித்திரி தன்னுடைய கணவனுக்காக போராடி யமனிடத்திலே சென்று மீண்டும் என்னுடைய கணவனுடைய உயிர் வேண்டும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வந்தது தான் இந்த மாசி பங்குனி நோன்பு. இந்த மாசியும் பங்குனியும் சேருகின்ற பொழுது, மாசி மாதம் இருக்கின்ற பொழுதே, அதாவது வந்து கும்பத்தில் சூரியன் இருக்கின்ற பொழுதே, அது நல்லா சொல்லணும். ஏன்னா இந்த ஜோசியக்காரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் சந்திரனை சந்திரமானத்தை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, இது சூரியன். சூரியன் கும்பத்தில் இருக்கின்ற பொழுது, கும்பத்திலிருந்து எப்பொழுது சூரியன் போகப் போகிறாரோ மீனத்திற்கு, அதற்கு ஒரு இரண்டு மணி நேரம் முன்பாக இந்த நோன்பு செய்யணும். இந்த மாசி பங்குனி நோன்பு அப்படிங்கிறது இந்த பெண்களுக்கு மிக முக்கியமானது. சுவாசினியாக வாழலாம். சுவாசினினா என்னன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா கணவனோடு வாழ்ந்தால்தான் சுவாசினி. எண்பது வயது வரைக்கும் ஒருவன் ஒரு மகள் கணவனோடு சேர்ந்து வாழ்கிறாள் என்றால் அவள் தான் சுவாசினியாகிறாள்.
அந்த மாதிரி கணவனோடு எண்பது வயசு வரைக்கும் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாசி பங்குனி நோன்பு அப்படிங்கிறது காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. காரடையான் நோன்பு. இதற்கு வெல்லம் போட்டு அடை மாதிரி தட்டுவாங்க, அப்புறம் உப்பு அடை அப்படின்னு சொல்லி தட்டுவாங்க. புளிப்பு சேர்க்காமல் இருப்பார்கள் அன்றைய தினம். வெண்ணெய், உருகாத வெண்ணையும் நைவேத்தியம் பண்ணுவாங்க. நைவேத்தியம் பண்ணி சுவாமியை மனதார பிரார்த்தனை செய்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாக வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும் இந்த காரடையான் நோன்பு ரொம்ப முக்கியமானது. அந்யோன்ய தம்பதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அந்யோன்ய தம்பிகள் தம்பதிகள் அப்படின்னா, ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு மனிதர், அவர் சொன்ன ஒரு கதை. சபரிமலைக்கு போகிறார். அவருக்கு வயசு ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயது இருக்கும். அவர் சபரிமலைக்கு போகிறார். சபரிமலைக்கு போய் நல்ல கூட்டம், கார்த்திகை மாதம் நல்ல கூட்டம். பதினோரு மணிக்கு மேலே தான் இவர் மலையே ஏற ஆரம்பிக்கிறார். ரொம்ப லேட்டு போனது. பதினோரு மணிக்கு மலை ஏற ஆரம்பிக்கிறார். மலை ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு மலை ஏறுறார். பயங்கர கூட்டம், நெரிசல் கிரிசல். மலை ஏறி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து வரார். வந்து வீட்டில் மாலையெல்லாம் அவுத்து வச்சுட்டு, இந்த வாட்டி ரொம்ப சிரமமாக இருந்ததும்மா அப்படின்னு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறார். மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் கிளம்புனீங்க இல்லையா, நீங்கள் சனிக்கிழமை தான் மலை ஏறி இருப்பீங்க, சனிக்கிழமை ராத்திரி எனக்கு பயங்கர கால் வலிங்க அப்படின்னு சொன்னாலாம். அந்த நேரத்தில் தான் அவர் மலை ஏறிக்கிட்டு இருக்கார். அதான் அவர் சொல்லுவார், நான் நினைக்கின்ற பொழுது என் மனைவி அதை செய்ய வேண்டும். அதான் அந்யோன்ய தம்பதிகள். ஒருத்தவங்க வர்றாங்க, காஃபி கொடுக்கணும் இவங்களுக்கு, அவங்கள்ட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அங்கேருந்து என் மனைவி காஃபியோடு வந்து நின்னா அப்படின்னா அது அந்யோன்ய தம்பதிகள் இல்லையா? அது மாதிரி நீங்கள் வந்து அந்யோன்ய தம்பதிகளாக வாழ வேண்டும். சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த டைவர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது இப்போ நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் இருக்கும். எவ்வளவு கோபம் வந்தாலும், எவ்வளவு வருத்தம் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் அனுபவித்தாலும் இந்த எண்ணம் வராமல் இருக்க வேண்டும் அப்படின்னா இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மாசி பங்குனி நோன்பு, இதை வந்து நீங்கள் அனுஷ்டித்தால் நன்றாக இருக்கும். அடுத்தது பங்குனி உத்தரம் ஐந்தாம் தேதி ஐந்து நாலு. இந்த பங்குனி உத்தரத்தை முன்னிட்டு எல்லா கோயில்லையும் விசேஷங்கள் நடந்து கொண்டே இருக்கும். பெரிய பெரிய கோயிலெல்லாம் தேர் நடக்கும், கல்யாண உற்சவங்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இதெல்லாம் நடக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் போயிட்டு வருவீங்க. அப்படி போயிட்டு வரா மாதிரி பிச்சாடனர் அப்படின்னு ஒரு உற்சவம் நடக்கும். சுவாமி பிச்சாடனராக அன்றைக்கு வலம் வருவார். அவர் அன்னைக்கு தான் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அன்னைக்கு தான் பூஜைகள் செய்து அன்னைக்கு தான் வெளில வருவார், திரும்ப உள்ளார போயிடுவார். இந்த பிச்சாடனரை கண்டிப்பாக தரிசனம் செய்யுங்கள். இது பங்குனி மாதம் மட்டும் கிடைக்கும், மற்ற மாதத்தில் உற்சவங்கள் கிடையாது. இந்த பங்குனி மாதம் தேர் திருவிழா, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பிரம்மோற்சவம் நடக்கின்ற கோவில்களில் மட்டும் இந்த பிட்சாடனர் உற்சவம் நடக்கும். இந்த பிட்சாடனர் உற்சவம் நடக்கின்ற கோயில்களுக்கு சென்று அந்த பிட்சாடனரை வீதியில் தரிசனம் பண்ணுங்கள். கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வீதியில் சுவாமி வரும் பொழுது இந்த சுவாமி கிட்ட போய் உங்களால் முடிந்த காணிக்கையை செலுத்தி நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். என் வாழ்நாளில் நான் செய்த பாவங்களை எல்லாம் திரும்பவும் செய்யக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். முதல்ல சொன்ன மாதிரி ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்குனீங்கன்னாலே நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு ஸ்டேஜ் போட்டு கொடுத்துடலாம். உங்களுடைய பேர குழந்தைகள் அந்த ஸ்டேஜில் ஏறி அவன் மேலே ஏறி போய்கிட்டே இருப்பான். ஒரு தவறு செய்துவிட்டால் அந்த தவறை மறைப்பதற்கு வேறொரு தவறு செய்ய வேண்டி வரும். அடுத்த தவறை அந்த தவறை மறைப்பதற்கு செய்ய வேண்டி வரும். தவறு செய்யாமல் இருக்கவே முடியாது என்கின்ற பட்சத்தில் அந்த தவறை செய்துவிட்டு அதற்கான பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். மன்னிப்பு யாரும் கொடுக்க முடியாதுங்க. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எந்த மதத்திலும் மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தை கிடையாது. மனிதனை மனிதன் மன்னிக்கலாம், இறைவன் மன்னிக்க மாட்டான். இறைவன் அவனுடைய தண்டனைகளை வழங்குகிற பொழுது அவன் அவன் செய்த தவறுகளுக்கு மயிரழியில் கூட பாக்கி வைக்க மாட்டான். நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதை திருப்பி செஞ்சுட்டு போயினே இருப்பான். இதுதான் விதி, இதுதான் உண்மை. சிவபெருமான் பெரம்பால் அடி வாங்குகிறார் அப்படின்னா எதுக்காக சிவபெருமான் போய் பெரம்பால் அடி வாங்கணும்? போய் அந்த அம்மா கிட்ட போய், அம்மா நான் தான் சிவபெருமான் வந்திருக்கிறேன், எனக்கு புட்டை கொடுமானா கொடுக்க மாட்டாளா?
அவ உடனே காலில் விழுந்து வணங்கி கால் ப காலில் பா பால் அபிஷேகம் பண்ணி புட்டை கொடுத்துருப்பா இல்லையா? அதுதானே உண்மை. சிவபெருமான் நேராக போய் அந்த அம்மா கிட்ட, ஒரு ஆயா ஒரு பாட்டிக்கிட்ட தான் போய் அந்த வேலை செய்கிறார். பாட்டிக்கு பிள்ளை இல்லை அப்படிங்கிறதுக்காக போய் அந்த பிட்டுக்காக மண் சுமந்து வரார். சரியா சுமக்கலன்னு ராஜா கொம்பு கொம்பால் அடிக்கிறார் இல்லையா? இதுதானே உண்மை. பிரம்பால் அடி வாங்குகிறார் அல்லவா? எதற்காக வாங்குகிறார்? அவர் தவறு செய்தாலும் தண்டனை உண்டு அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான். வேற ஒன்றும் காரணம்லாம் கிடையாது. சிவபெருமானே தவறு செய்தாலும் அதற்கான தண்டனை இங்கே வழங்கப்படும். அதான் இந்து மதம். யாரு தப்பு பண்ணாலும் அந்த தப்புக்கான தண்டனை கண்டிப்பாக உண்டு. யார் வேணா என்ன வேணா பேசிடலாம், யாரை வேணா நம்ம என்ன வேணா பண்ணிடலாம். ஆனால் தண்டனை காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நாள் உண்டு. மன்னிப்பு அப்படிங்கிறது இந்த இந்து மதத்தில் கிடையாது. இறைவன் மன்னிப்பு அப்படிங்கிறதே வச்சுக்க மாட்டான். நீ செய்ததை நீயே அனுபவிக்க வேண்டும், உன் பாவங்களை நீயே சுமக்க வேண்டும். இந்து மதம் அப்படிங்கிறது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? உதிக்கின்ற சூரியன், அதை பாருங்க எப்படிப்பட்ட மதம் அப்படின்னு. ஏன்னா தண்டனை காலம் அப்படிங்கிற பொழுது என்றைக்கு நீ திருந்தி நல்லவனாக வாழ போகிறாய், வாழ வேண்டும்னு நினைக்கிறியோ அன்னைக்கு நீ செஞ்சதுக்கெல்லாம் தண்டனை கொடுத்துருவான், எந்திரிக்க முடியாத அளவுக்கு. ஆகையினாலே இந்த பங்குனி மாதம் நடக்கின்ற பிட்சாடனர் அப்படிங்கிற உற்சவத்தில் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். தேர் பவனி வரும். இந்த தேர் பவனியில் வடம் பிடித்து இழுத்தால் பல நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேரை இழுக்கிற பொழுது என்னால் கண்டிப்பாக முடியாது. ஒரு தேரை இழுக்கிறது ஒருத்தரால் கண்டிப்பாக முடியவே முடியாது. அப்படி இருக்கிற போது நாலு பேர் சேர்ந்து கைகோர்த்து இழுக்கிற பொழுது சுவாமி மிகவும் சந்தோஷப்படுகிறார். அப்படி சுவாமி மிகவும் சந்தோஷப்படுகின்ற பொழுது நீ செய்த பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேடுகிறாய். அதனால் இந்த தேர் உற்சவத்திலும் பிட்சாடனர் உற்சவத்திலும் கலந்து கொள்ளுங்கள். இந்த பங்குனி மாதத்திலே நிறைய நற்பலன்களை கொண்டிருக்கிறது. எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.